வணக்க நண்பர்களே. 1998ஆம் ஆண்டு மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு பசுமையான கிராமத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது அந்த கிராமத்தைச் சேர்ந்த பொற்கொடி அப்படிங்கிற ஒரு இளம் பெண்ணும் அதே கிராமத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரும் தீவிரமாக காதலிச்சுட்டு வராங்க. இந்த காதல் ஜோடி ரெண்டு பேருமே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க. அதனால் இவங்களுடைய காதல் சக்ஸஸாக ஆகுமான்னு சொல்லி அவங்களுக்கு கேள்விக்குறி. காரணம் என்னன்னா, அவங்க ஊரில் அதிகமாக ஜாதி வேறுபாடு அதிகமாக இருந்திருக்கு. அதனால் நம்ம காதல் விவகாரம் தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்மளை எதுவும் பண்ணிடுவாங்க, அதனால் நம்ம சேர முடியாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பயந்துருக்காங்க. உயிருக்கு உயிராக காதலிச்ச இந்த காதல் ஜோடி ரெண்டு பேரும் தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்திட்டு வராங்க. அதாவது அவங்க நேரில் பார்த்தா கூட பேச மாட்டாங்க. ரெண்டு பேரும் கல்லூரி படிக்கிறதால காலேஜில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதோட சரி, வீட்டுக்கு ஊருக்கு வந்தால் அவங்க முகத்தை பார்க்க மாட்டாங்க. அவங்க சப்போஸ் நேரில் வந்தால் கூட தலையை குனிஞ்சிக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா தன்னுடைய காதல் விவகாரம் மூணாவது மனுஷன் யாருக்கும் தெரிஞ்சதுன்னா இதனால் குடும்பத்துக்கு தெரிய வரும், அதுக்கப்புறம் நம்ம காதலுக்கு ஆபத்து வரும்னு சொல்லி ரெண்டு காதல் ஜோடியும் ரொம்ப உஷாராக இருந்திருக்காங்க. ஒரு முறை அந்த காதலன் சரவணன் வந்து அந்த காதலியை கூப்பிட்டு, இது போல நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம், ஏன்னா இந்த காதல் விவகாரம் வீட்டுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்கும், அதுவும் இல்லாம ஜாதி கலவரம் வரும், உங்க வீட்டில் உன்னை கொன்னுடுவாங்க, எங்க வீட்லேயும் என்னை பயங்கரமா திட்டுவாங்க அடிப்பாங்க, அது கூட சமாளிச்சுக்குவேன், ஆனா உங்க அண்ணன்கள் உங்க அப்பாலாம் வந்து என்னையும் கொன்னுடுவாங்கன்னு சொல்லி ஒரு முறை அந்த காதலன் அந்த காதலிக்கிட்ட இதை சொல்லியிருக்காரு. ஆனா அந்த காதலி அதை ஏத்துக்க மறுக்கிறாங்க. வாழ்ந்தாலும் உங்க கூட தான் வாழ்வேன், செத்தாலும் உங்க கூட தான் சாகுவேன்னு சொல்லி அந்த காதலி விடாபடியா இருந்ததால தன்னுடைய காதல்ல நானும் விடாபடியா இருக்கணும்னு சொல்லி அந்த இளைஞன் முடிவெடுத்திருக்காரு. இந்த காதல் ஜோடிகள் பயந்த மாதிரியே இந்த காதல் விவகாரம் அந்த பெண்ணோட அண்ணன்கள் காதுல வந்து விழுகுது. உடனடியா அந்த பெண்ணை கூப்பிட்டு என்கொயரி பண்றாங்க. இது போல இந்த சமூகத்தை சேர்ந்த பையனை நீ காதலிக்கிறியான்னு சொல்லும் பொழுது அந்த பெண்ணும் ஆமா நான் காதலிக்கிறேன்னு சொல்லி தைரியமா சொல்லியிருக்காங்க. அடுத்த நிமிடமே அந்த பெண்ணுக்கு பயங்கரமா சரமாரியா அடி விழுகுது. அவங்க அப்பாவும் வந்து பயங்கரமா திட்டுறாரு. என்ன தைரியம் இருந்தா இந்த வீட்டுல பொண்ணா பிறந்துட்டு வேறொரு ஜாதிக்காரனை காதலிப்ப, எங்க குடும்பத்து மானத்தை போக்குறியான்னு சொல்லி இந்த வீட்டுல பெண்ணே இருக்கக்கூடாது, அவரை அடிச்சு கொல்லுங்கடான்னு சொல்லி பத்தாத குறைக்கு அவங்க அப்பாவும் சொல்றதை கேட்டு அவங்க அம்மா துடிச்சு போறாங்க. இந்த வீட்டுல ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தது, அந்த பொம்பளை பிள்ளைய அழிக்கிறதுக்கு பாக்குறீங்களே, அவ தெரியாம தப்பு பண்ணிட்டா, இனிமே அவ தப்பு பண்ண மாட்டா, அந்த பையனை பார்க்க மாட்டா, அந்த காதலை அடியோடு மறந்துடுவான்னு சொல்லி அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன், என் பிள்ளைய விட்டுருங்கன்னு சொல்லி காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. இங்க பாருமா, இவ மட்டும் இந்த காதலை மறந்துக்கிட்டு நம்ம சொல்ற மாதிரி நடக்கலைன்னா கண்டிப்பா அவளை கொன்னுடுவேன்னு சொல்லி அவங்க அண்ணன்கள்லாம் பயங்கரமா மிரட்டுறாங்க. அந்த பெண்ணோட அம்மாவும் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட மன்றாடுறாங்க. தயவு செஞ்சு உங்க அண்ணன் அப்பா சொல்ற மாதிரி கேளுமா, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் ஒத்து வராது, அவன் யாரோ ஒரு ஜாதிக்கார பையன், அவனை மேரேஜ் பண்ணிட்டா உன் வாழ்க்கை அழியிறது மட்டும் இல்லாம நம்ம குடும்ப மானமும் போயிடும், அதுக்கப்புறம் நம்ம அப்பா நம்ம அண்ணன்கள்லாம் உயிரோடு இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி பயன்படுத்திருக்காங்க. பெற்றெடுத்த அப்பா அம்மாவா, கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் மானமா, இல்லை நீ எனக்கு நான் உனக்குன்னு சொல்லி நம்பிக்கை வச்சுக்கிட்டு காதலிச்ச அந்த காதலான்னு சொல்லி முடிவு பண்ணும் பொழுது அந்த பெண்ணுக்கு நான் நம்பிக்கை கொடுத்த அந்த காதலே முக்கியம்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அந்த பையன்கிட்ட போய் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் பயங்கர பிரச்சனை வந்திருக்கு, உங்கள் வீட்லேயும் அது பிரச்சனை வந்திருக்கணுமேன்னு சொல்லும் பொழுது, ஆமாம் உங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வான் பண்ணிருக்காரு, உன் பையனை ஒழுங்காக இருக்க சொல்லு, இல்லைனா உன் பையனை வெட்டி போட்டுருன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண் பயங்கரமாக அழுகிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா அம்மா எல்லாம் என்ன எங்கள் ஜாதியில் ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க, அதுவும் அவன் ஒரு அயோக்கிய பையன், அவனை மேரேஜ் பண்ணிக்கோன்னு சொல்லி என்ன பயங்கரமாக நிர்பந்திக்கிறாங்க, என் வாழ்க்கை என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணும் அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே பாருமா, நம்ம வாழ்க்கையில் முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம், நீ சொல்லு நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லும் பொழுது அந்த பெண் நம்ம எங்கேயாவது போய் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி அடுத்த கணமே சொல்லும் பொழுது அந்த பையனும் அந்த பெண்ணோட கையை பிடிச்சிக்கிட்டு உடனடியாக ஊரை விட்டு விலகி போகிறாங்க. ஊரை விட்டு ஓடி போயிட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டு எங்கேயாவது கண்ணும் காணாம இடத்துல போயிட்டு சந்தோஷமா வாழலான்னு சொல்லி அந்த காதல் பறவைகள் அந்த ஊரை விட்டு பறந்து போகுது. இந்த விவகாரம் ரெண்டு தரப்பு வீட்டுக்கும் தெரிய வரும் பொழுது பயங்கர பிரச்சனை வெடிக்குது. அவங்க சொந்தக்காரங்க இவங்க சொந்தக்காரங்க அடிக்கிறது, இவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா போய் அடிக்கிறது, அவங்க அண்ணன் தம்பிங்க இவங்க அண்ணன் தம்பி அடிக்கிறதுன்னு சொல்லி ஒரே கலேவரமாக காட்சி கொடுக்குது. ஊர் மக்கள்லாம் ஒன்று கூடி சமாதானப்படுத்துறாங்க. இங்க பாருங்க, நடந்தது நடந்து போச்சு, அந்த ரெண்டு சம்பந்தப்பட்ட காதல் ஜோடிகள் இந்த ஊர்லேயே கிடையாது, இனிமே இந்த ஊருக்கு அவங்க வரக்கூடாது, நம்ம ஊருக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்த அவங்கள இந்த ஊரை விட்டு விலக்கி வைக்கிறோங்கிற மாதிரி அவங்க எல்லாம் சொல்லவும் ரெண்டு தரப்பு மக்களும் ஓரளவுக்கு சைலண்ட் ஆனாங்க. இருந்தாலும் பரம்பரை பகையாக மாறி போச்சு. நீ வேற ஜாதிக்காரன், நான் வேற ஜாதிக்காரன், என் பொண்ணை எப்படி உன் பையன் கல்யாணம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ரெண்டு தரப்பு, அதாவது அந்த பர்டிகுலர் குடும்பம் ரெண்டு பேருமே இப்போ ஜென்ம விரோதியா மாறி நிற்கிறாங்க. ஊருக்காரங்களும் நம்ம ஊர்ல ஜாதிகள் வேறையா இருந்தாலும் மக்கள் எல்லாரும் ஒன்னா தான் இருந்தாங்க, அண்ணன் தம்பியா பழகிட்டு இருந்தாங்க. தேவையில்லாம இந்த காதல் பிரச்சனையால இப்போ அண்ணன் தம்பிகள் வெட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, ரெண்டு ஜாதிக்காரங்களும் ரெண்டு பட்டு கிடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால அந்த காதல் ஜோடி எப்போ இங்க ஊருக்குள்ள வந்தாலும் அனுமதிக்க கூடாது, எங்கேயாவது கெட்டு முறிஞ்சு கண்டிப்பா வருவாங்க, அவங்களையும் உங்க வீட்டில் யாரும் ஏத்துக்க கூடாதுன்னு சொல்லி ஊருக்காரங்க ஒரு பஞ்சாயத்தை போட்டிருக்காங்க. இதுபோல ஊர்ல பிரச்சனை ஆயிடுச்சு, ஊர்லயும் உங்களுக்கு எதிராக ஒரு கட்டுமானம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி இந்த விஷயம் வந்து அவங்க தோழிகள் மூலமா அந்த பெண்ணோட காதுக்கும் அந்த காதலன் காதுக்கும் போகுது. அதை பார்த்து ரெண்டு பேரும் மிரட்சி ஆகிறாங்க. இனிமே ஊர் பக்கம் போக முடியாது போல இருக்கு, சரி ஓகே நீனும் படிச்சிருக்க நானும் படிச்சிருக்கேன், நம்ம படிப்பு நம்மளை காப்பாத்துன்னு சொல்லி அந்த காதலியோட ரெண்டு பேருமே கண்காணாம இடத்துல, அதாவது பெங்களூர்ல போயிட்டு அவங்க செட்டில் ஆயிட்டு அங்க ஒரு நல்ல வேலை பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் காலத்தை ஓட்டிக்கிட்டு வராங்க. ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சொந்தமாக பிஸ்னஸ் தொடங்குற அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் உயர்ந்து வந்துட்டாங்க. ஆனால் ஊரில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா அந்த பெண்ணை எங்கே பார்த்தாலும் கொல்லணும், நம்ம பெண்ணை கொல்றோமோ இல்லையோ அவளை இழுத்துட்டு போனவனை கண்டிப்பாக கொல்லணும்னு சொல்லி அவங்க அந்த ஜென்ம பகையில் இன்னும் இருந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த சூழ்நிலையில அந்த பெண்ணோட அப்பாவுக்கு திடீர்னு உடம்பு முடியாம போகுது. ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல அட்மிட் ஆகுறாரு. அந்த பெண்ணோட அப்பாவுக்கு தலையில மூளைக்கு பக்கத்துல கட்டி இருக்கிறதால அந்த கட்டியை அகற்றியே ஆகணும். அதனால அவர் உயிருக்கு கூட ஆபத்து இருக்கும். இந்த ஆபரேஷனை பண்ணலன்னா அவர் சீக்கிரம் இறந்து போயிடுவாரு. அதனால அவருக்கு ஆபரேஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது அதிக அளவு ரத்தப்போக்காகும். அதனால அவருக்கு ரத்தம் டொனேட் பண்றதுக்கான ஆளை ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டில் எல்லாரும் நிலை குலைஞ்சு போறாங்க. காரணம் என்னன்னா, அட்மிட் ஆயிருக்கிற அந்த பெண்ணோட அப்பாவுக்கு பிளட் குரூப் பார்த்தீங்கன்னா ஓ நெகட்டிவ் அப்படிங்கிறதால எல்லாரும் கொஞ்சம் பயப்படுறாங்க. இந்த ரத்த குரூப் அவளை சீக்கிரம் கிடைக்காதேன்னு சொல்லி அவங்க ரத்தத்துக்கு எங்கே போவோம் அப்படின்னு சொல்லி மிரட்சி ஆகிறாங்க. அப்போதான் அந்த பெண்ணோட அம்மாவுக்கு ஒரு யோசனை வருது. இங்கே பாருடா, உன் தங்கச்சியை எங்கே இருந்தாலும் பார்த்து கண்டுபிடிங்க. ஏன்னா உங்கள் அப்பாவோட பிளட் குரூப்பும் உன் தங்கச்சியோட பிளட் குரூப்பும் ஒரே குரூப் தான். அவள் வந்து ரத்தம் கொடுத்தா மட்டும்தான் உங்கள் அப்பாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லும் பொழுது அந்த அண்ணன்கள்லாம் பயங்கர கோவப்படுறாங்க. என்னது, அவள் வந்து ரத்தம் கொடுத்து எங்கள் அப்பா பொழைக்கணுமா? அப்படி ஒரு உயிரே தேவையில்லை, எங்கள் அப்பா காதில் விழுந்துச்சுன்னா அவர் வேணான்னு தான் சொல்லுவாருன்னு சொல்லி அவங்களும் பேசும் பொழுது அந்த அம்மா வந்து துடிச்சு போகிறாங்க. வேறொரு ஜாதிக்காரன் கூட காதல் பண்ணிக்கிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டு ஊரில் மான மரியாதை போயிடுச்சு. அதனால தான் அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. மறுபடியும் அவள் வந்து ரத்தம் கொடுக்கணுமா? அப்படிப்பட்ட அசிங்கம் பிடிச்சவ இங்கே வரக்கூடாது, அவள் வந்தால் வெட்டி போட்டுருவான்னு சொல்லி அவங்க அண்ணன்கள்லாம் கொலவெறியில் இருக்கிறத பார்த்து அந்த அம்மா ரொம்பவே மிரண்டு போகிறாங்க. இவனுங்க சண்டையில் என் புருஷன் உயிர் போக போகுதுன்னு சொல்லி அவங்க ஒவ்வொரு நாளும் துடிச்சு போகிறாங்க. டாக்டர்ஸும் இங்கே பாருங்க, சீக்கிரம் ரத்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, எங்களுக்கு அந்த ரத்த குரூப் இங்கே ஸ்டாக்ல கிடையாது, சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி இனிமே ஆப்ரேஷன் பண்ணலன்னா அவர் உயிருக்கு ஆபத்தாயிருன்னு சொல்லி அவங்க எச்சரிக்கை விடுவோம். அந்த அண்ணன்களுக்கு ஒன்றும் புரியல. இந்த விஷயத்தை எப்படியோ நண்பர்கள் மூலயமா தெரிஞ்சுக்கிட்ட அந்த பெண் தன்னுடைய காதல் கணவனை பெங்களூர்ல இருந்து கூப்பிட்டுக்கிட்டு நேரா அப்பா அட்மிட் ஆகிருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு விரைந்து வராங்க. அங்க அண்ணன்கள் எல்லாம் கொலவெறியில் நிற்கிறாங்க. அம்மா ஒரு பக்கம் அழுதுகிட்டு நிற்கிறாங்க. கண்டிப்பா அண்ணன்கள் பக்கம் நம்ம போனோம்னா அண்ணன் நம்ம மேல உள்ள கோபத்தால கண்டிப்பா நம்மள அடிச்சு போட்டாலும் பரவாயில்ல, என் கணவரை கொன்னு போட்டுருவாருன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு பயம். அதனால ஓரமா நின்று அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி வேடிக்கை பார்க்கும் பொழுது திடீர்னு அவங்க அண்ணன்கள் யதார்த்தமா அந்த பெண்ணை பார்க்கும் பொழுது ரொம்பவே பயங்கர கோவப்படுறாங்க. ஏய், இங்க எதுக்கு வந்த? அப்பா உயிரோடு இருக்காரா இல்லையான்னு பார்க்க வந்தியா? உன்னாலதான் அவருக்கு இந்த நிலைமை. நீ மட்டும் அவர் மானத்தை வாங்காம இருந்தா அவருக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காது. நீ தேவையில்லாம அவர் மானத்தை வாங்கினதால டெய்லி மன உளைச்சல் ஏற்பட்டு அவர் இப்போ உடம்பு ரொம்ப கெட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. அவர் உயிரோட இருப்பாரா இல்லையான்னு தெரியாது. அவர் செத்தாருன்னா அது காரணம் நீதான்னு சொல்லி அந்த பெண்ணை அடிக்க ஓடுறாங்க. மூன்று அண்ணன்களும் சேர்ந்து அந்த பெண்ணை ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் வச்சு அடிக்கிறாங்க. அந்த பெண் துடிச்சு போறாங்க. உடனடியா மறைஞ்சிருந்த அந்த பெண்ணோட காதல் கணவன் ஓடி வந்து என் பொண்டாட்டி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யாருக்கும் உரிமை கிடையாதுன்னு சொல்லி அவரு குறுக்க நிற்கவும், இதுக்கெல்லாம் காரணம் நீதாண்டா, என் தங்கச்சியை மயக்கி கூட்டிட்டு போயிட்ட, என் குடும்பத்து மானத்தை நீ போக்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த காதல் கணவன், அதாவது அந்த பெண்ணோட கணவனையும் போட்டு சரமாரியா 3 அண்ணன்களும் அடிக்கும் பொழுது அந்த பெண் எல்லார் காலிலும் விழுந்து கதறாங்க. அவரை விட்டுருங்க, அவரை அடிக்காதீங்க, அவர் ரொம்ப நல்லவர், அப்பாவுக்கு உடம்பு முடியல, ஆபத்தான கட்டத்தில் சீரியஸான கட்டத்தில் இருக்காருன்னு சொல்லி கேள்விப்பட்டு நான் கூட அங்கே போக வேணாம்னு சொன்னேன். ஆனால் அவரு தான் உங்கள் அப்பாவுக்கு உனக்கும் ஒரே ரத்த குரூப்புங்கிறதால நீ போய் பிளட் கொடுத்து ஆகணும், உங்கள் அப்பாவை காப்பாற்றி தான் ஆகணும்னு சொல்லி அவர் தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார், அவரை விட்டுருங்கன்னு சொல்லி அந்த பெண் காலில் விழுந்து மன்றாடுறாங்க. ஒரு கட்டத்தில் அங்கே பாதுகாப்புக்கு ஈடுபட்டிருந்த போலீஸ்காரங்க வந்து தடுத்து நிறுத்தி, இங்கே பாருங்க, உங்கள் குடும்ப விவகாரத்தை வீட்டில் போய் வச்சுக்கோங்க, இது ஹாஸ்பிட்டல், நீங்கள் இது போல் பண்ணீங்கன்னா பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி வார்ன் பண்ணவும் அண்ணன் தம்பிங்க 3 பேரும் அவளை கொல்லாமல் விட மாட்டான் ஆ ஊன்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த மாப்பிள்ளை, அதாவது அந்த காதல் கணவன் பேச ஆரம்பிக்கிறாரு. இங்கே பாருங்க, உங்களை விட நான் என்ன விதத்தில் குறைஞ்சிட்டேன், முதல்ல என் மனைவியை அவங்க அப்பாவுக்கு பிளட் கொடுக்க விடுங்க, அவர் முதல்ல காப்பாற்றட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. நான் வேற ஒரு கம்யூனிட்டி சேர்ந்தவன் அப்படிங்கிறதான பிரச்சனை, நான் ஒன்றும் உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு போயிட்டு அவள் வாழ்க்கையை கெடுக்கல, உண்மையை சொல்லப்போனால் உங்கள் வீட்டில் இருந்ததை விட அவளை ராணி போல தான் வச்சிருக்கேன், நீங்கள் யாரோ ஒரு அயோக்கியனுக்கு கட்டி கொடுக்க பார்த்தீங்க, அவன் எப்படிப்பட்ட குடிகாரன் எப்படிப்பட்ட பொம்பளை பொருள்னு தெரிஞ்சும் உங்கள் ஜாதி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு கட்டி கொடுத்து உங்கள் தங்கச்சி வாழ்க்கையை நாசம் பண்ண பார்த்தீங்க. ஆனால் நான் உங்கள் தங்கச்சியை ராணி போல வச்சிருக்கேன். நாங்கள் சொந்தமாக உழைச்சி இன்னைக்கு பெங்களூரில் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி சொந்த வீடு காரு பங்களான்னு சொல்லி வசதியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உங்களை போல நாங்கள் ஒன்றும் தரம் குறைஞ்சி போகலை. சொல்லப்போனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்கோ அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு நாங்களும் வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச காலம் போனால் உங்களை மிஞ்சி போயிடுவோம். பணம் தான் முக்கியம்னு சொல்லி நீங்கள் பார்க்காதீங்க, மனசை பாருங்கன்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அந்த பெண்ணோட அம்மா வந்து நீ போய் அப்பாவுக்கு ரத்தம் கொடுமான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணும் அவங்க அப்பாவுக்கு ரத்தம் கொடுத்து அவங்க அப்பாவை காப்பாத்திட்டாங்க. உயிருக்கு போராடிட்டு இருந்த அப்பா ஆப்ரேஷன் முடிஞ்சு கண்ணை முழிச்சு பார்க்கும் பொழுது இந்த பெண் அங்க நிக்கிறத பார்த்து, மகளே என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லி அவரு மனசார நெகிழ்ந்து போறாரு. உன்னை பெத்தவமா, உன் மேல எந்த அளவுக்கு ஆசை வச்சிருப்பேன், எந்த அளவுக்கு பாசம் வச்சிருப்பேன், நீ ஓடி போயிட்ட, உன் மேல கோபமா இருந்துச்சு தான், ஆனா காலப்போக்கில் எனக்கு அந்த கோபம்லாம் போயிடுச்சு, இன்னைக்கு நீ தான் எனக்கு ரத்தம் கொடுத்து காப்பாத்திருக்க, நீ எனக்கு தெய்வமா அப்படின்னு சொல்லி அவரு கையெடுத்து கும்பிடுறாரு. அப்பாவே இந்த அளவுக்கு பேசும் பொழுது அண்ணன்கள் கோபமெல்லாம் பனியா பறந்து போயிடுச்சு. அந்த தங்கச்சியை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெருந்தன்மையா என் தங்கச்சியை நீங்க ஏத்துக்கிட்டீங்க, நாங்க என்னதான் கோவப்பட்டிருந்தாலும் எங்க மேல அன்பு காட்டுனீங்க, உங்களுக்கு நன்றின்னு சொல்லி அந்த மாப்பிள்ளைக்கும் அவங்க நன்றி சொல்லியிருக்காங்க. ஆனா ஊர்ல பொறுத்த வரைக்கும் கட்டுமானம் போட்டிருக்காங்க. நீங்க எப்போ இருந்தாலும் கெட்டு முறிஞ்சு வந்தா கூட உங்களை சொந்த பந்தம்னு சொல்லி பாசம் காட்டி ஏற்றுக்கூடாதுன்னு சொல்லி எங்களுக்கு கட்டுமானம் போட்டிருக்காங்க. அதனால நீங்க இங்கிருந்து இப்படியே பெங்களூர் போயிடுங்க, உங்க பொழப்ப பாருங்க, சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி அவங்க மனசார வாழ்த்தி அமைச்சிருக்காங்க. ஊர் மக்களோட மனசு நமக்கு தேவையில்லை, நம்ம பெத்தவங்க மனசு தான் நமக்கு தேவை, அவங்க மனசுல நம்ம இடம் பிடிச்சிட்டோம், இதுவே போதுன்னு சொல்லி அந்த தம்பதிகள் 2 பேரும் சந்தோஷமா பெங்களூர் திரும்பி போயிருக்காங்க.
ஊர் மக்களோட மனசு நமக்கு தேவையில்ல, நம்ம அப்பா அம்மாவோட மனசை நம்ம இடம் பிடிச்சிட்டோம், அது போதுன்னு சொல்லி அந்த காதல் தம்பதிகள் ரெண்டு பேருமே சந்தோஷமா பெங்களூருக்கு திரும்பி போறாங்க. உடம்பு குணமான பிறகு வீட்டுக்கு வந்தா கூட அந்த அப்பா அடிக்கடி தன் மகளுக்கு போனை போட்டு விசாரிக்கிறதுன்னு சொல்லி மறைமுகமா, அதாவது ஊருக்கு தெரியாம அவங்க தன்னுடைய மகள் கூட உறவுல இருந்துகிட்டு தான் இருந்திருக்காங்க. கொஞ்சம் வருஷம் கழிச்சு வயது மூப்பு காரணமாக அந்த அப்பாவும் இறந்து போறாரு. அந்த அப்பாவோட இறப்புக்கு கூட அவங்க பயந்து பயந்து வர வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னா, ஊர் மக்கள் எல்லாரும் ஒரு கட்டுமானம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க பயந்து பயந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் காலங்கள் உருண்டோடியது, வருடங்கள் உருண்டோடியது. இப்போ அவங்க எல்லாரும் சகஜமா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டாங்க. அந்த ஊருக்கு வர்றது போறதுன்னு சொல்லி அவங்க இப்போ அப்பாவோட வீட்டுக்கு உரிமையா வந்து போயிட்டு இருக்காங்க. நாட்கள் செல்ல செல்ல ஊர் மக்களும் அந்த பெண்ணுக்காக போட்டப்பட்ட அந்த பஞ்சாயத்து கட்டுமானத்தை அவங்க மறந்தே போயிட்டாங்க. ஏன்னா அந்த தலைமுறை அடுத்தடுத்து மாறும் பொழுது அதெல்லாம் ஒரு மேட்ரா, இப்பெல்லாம் என்ன இதெல்லாம் பார்த்துக்கிட்டுன்னு சொல்லி சகஜமா போயிட்டாங்க. வேறொரு சமூகத்தை சேர்ந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லி பயங்கரமா பழி வாங்குறதுக்கு வெட்டு கம்பும் வீச்சரோடும் தூக்கிட்டு நின்ன அந்த மக்கள் எல்லாம் இப்போ அவங்க பொழப்ப பார்க்க போயிட்டாங்க. காலத்தால மட்டும்தான் ஒரு காயத்துக்கு மருந்து போட முடியும், அந்த காயத்தை முழுமையா குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சம்பவம் இருக்கு. ஏன்னா அன்னைக்கு உள்ள சென்சிட்டிவான சுச்சுவேஷன்ல அந்த காதல் தம்பதிகள் அவங்க கையில மாட்டிருந்தா கண்டிப்பா அவங்கள வெட்டி போட்டிருப்பாங்க, கொலை பண்ணி போட்டிருப்பாங்க. ஆனா அவங்க அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டு காலம் கழிச்சு வந்தபோது இப்போ அந்த சூடே இல்லாம அவங்க பொழப்ப பாருங்க, அவங்க மனசு சார்ந்ததுன்னு சொல்லி அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வச்சு பார்க்கும் பொழுது காலத்தால் மட்டும்தான் ஒரு பிரச்சனையை மறக்கடிக்க முடியும். அதனால ஒரு பிரச்சனை வந்துட்டா அப்பவே தீர்வு காண நினைக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. காலங்கள் கடந்து போச்சுன்னா அதுக்குண்டான முடிவு அதுவே கொடுக்குங்கிற மாதிரி தான் இந்த சம்பவம் இருக்கு. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான உண்மை சம்பவங்களையும் நெகிழ்ச்சியான சம்பவங்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Samuga Thirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள்.